சென்னை கார்பரேஷன் லிமிட்ல வீடு வாங்க MP Developers-க்கு வாங்க, பேசிக்கலாம். 7825806806.
கேஸ்ல தேடப்படுற ஜாபர் சாதிக் அவரை தேடுறதுக்கு தமிழக காவல்துறையில என்சிபி எதுவும் உதவிகள் கேட்டிருக்காங்க. ஏன்னா அவர் இங்க இருந்து ஒரு கட்சியில இயங்கி இருக்கிறாரு. அவருடைய நெட்வொர்க் இங்க நிறைய இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு என்சிபியோட விசாரணை இப்படிதான் போயிட்டு இருக்கு. தமிழக காவல்துறையுடைய ரோல் இதுல என்ன சார்? முன்கூட்டியே இவர் வந்து ஏற்கனவே வழக்குகள்ல தொடர்புடைய நபர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டேட்டா இருக்கு. அதை முன்கூட்டியே இதுல வந்து நம்முடைய உளவுத்துறை இவர் குறித்து கணிக்க தவற விட்டதா, எதுவும் தகவல் கொடுக்கப்பட்டு அது தவற?
நான் இப்போ தான் பதில் கொடுத்தேன் அவருக்கு. இதை பற்றியே ப்ரொஃபைலிங் இருக்கும், எல்லாருக்கு எத்தனை கேஸ் இருக்கு, எந்த காலத்தில் இருக்கு இருக்கும். ப்ரொஃபைலிங் படி தான் நம்ம அத்தனை பேர் கணக்கு போட்டிருக்கோம், 40,000 மேலே கணக்கு போட்டிருக்கோம். ஸோ ஒரு கேஸ் வச்சுட்டு நீங்கள் அதை சொல்ல முடியாது முதல்ல ஃபர்ஸ்ட். ரெண்டாவது, என்சிபி பொறுத்தபடியே அவங்களுக்கு நமக்கு இதுவரை ஒரு கேள்வி ஒரு எழுது மூலியமா நம்ம ஒரு ரிட்டர்ன்ல நமக்கு எந்த டீட்டெயில்ஸ் கேட்கல இதுவரை என்சிபி மூலியமா. ஆனால் எந்த ஏஜென்சி நம்மகிட்ட எந்த டீட்டெயில்ஸ் கேட்டானா நம்ம உறுதியாக அவங்களுக்கு ஹெல்ப் கொடுப்போம், ப்ளஸ் அதை கொடுப்போம். ஆனால் அவங்க இதுவரை ஒன்றும் கேட்கவில்லை நம்மகிட்ட.
சார், நிறைய சோசியல் மீடியால போயிட்டு இருக்கீங்களா, பார்த்துருப்பீங்க. நிறைய முக்கியமான விஐபிகளோடலாம் அந்த நபர் இருக்கிற மாதிரியான புகைப்படம்.
இது இப்போ ஒரு கிரிமினல் கேஸ், ஒரு கிரிமினல் கேஸில் விசாரணை படி தான் சொல்ல முடியும். பொதுவான எலிகேஷன்ஸ் யார் சொல்லலாம்? சோஷியல் மீடியா பொறுத்தபடியே இப்போ ஒரு குழந்தை கடத்தல் போயிட்டு இருக்கு, நம்ம எல்லா கேஸ் போட்டுட்டு இருக்கோம், யார் ஃபேக் ரூமர்ஸ் ஸ்ப்ரெட் பண்றாங்க. சோஷியல் மீடியா பொறுத்தபடியே ஒரு பிரச்சனை என்னன்னா, பொறுப்பு இல்லாம சில விஷயம் வெளியே வருது. யாருக்கு இதை இருந்தாலும் அவங்க கிரிமினல் இன்வெஸ்டிகேஷன் கேஸ் வெளியே தான் வரணும். இப்போ கிரிமினல் இன்வெஸ்டிகேஷன் நாங்கள் பண்ணலையா, Narcotics Control Bureau apex organisation Delhi unit பண்றாங்க. அவங்க போட்டு அவங்க எதை வெளியே கொண்டு வந்தால் தான் நம்ம சொல்ல முடியும் எதை உண்மையா போய், மீதி எல்லாம் கெஸ் ஒர்க் தான்.
இல்ல சார், உங்ககிட்ட அது கேட்க வேண்டியது உங்க கூட இருக்க ஒரு விருது வாங்குற மாதிரியான ஒரு புகைப்படத்தையும் போட்டு அது.
அது ஒரு பர்சனல் இஷ்யூ. பட் நீங்கள் கேட்டனால நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன், தேவையில்லையானால் நான் இதை எக்ஸ்பிளைன் பண்ண விரும்பலையா, நான் கேட்டனால நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். அது நம்ம ஒரு சிசிடிவிஸ் இனாகரேஷன் பண்ணுறோம். சிசிடிவிஸ் பொதுவான நம்ம பப்ளிக் கோஆப்ரேஷனில் எதுக்கான பப்ளிக் போலீஸ் பார்ட்னர்ஷிப்பில் நிறைய இனாகரேட் பண்ணுவோம். அந்த ஃபங்க்ஷனில் 15 ஸ்பான்சர் இருந்திருக்காங்க. 15 ஸ்பான்சர்ல ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா இருந்திருக்காங்க. அவர் ஒரு ஸ்பான்சரை வந்திருக்காரு, வந்துட்டு 10 சிசிடிவி ஸ்பான்சர் பண்ணியிருக்காரு அவர் அந்த ஏரியா ஆள் நாள்னா. ஆனால் தெரிஞ்சதுக்கு அப்புறம் நம்ம இப்போ ஏதோ வெளியே தகவல் வந்ததுக்கு அப்புறம் அந்த சிசிடிவி 10 எடுத்துட்டு திரும்பி கொடுத்துட்டோம். அந்த நம்ம ரிப்ளேஸ் பண்ணி நம்ம சிசிடிவி போட்டிருக்கோம். ஸோ அதை நம்ம விருந்து கொடுத்த மாதிரி கிடையாது. அவங்களுக்கே நம்ம பொதுவான யார் ஸ்பான்சர் பண்ணுறாங்க ஒரு மொமெண்ட்டோ கொடுப்போம் as a token of appreciation. அதை அவர் கொடுத்துருக்கோம். அதை தவறானதை அதை நம்ம கொடுக்கக்கூடாது, அதை நம்ம அதை சரியான்னு சொல்லலையா, அதில் சம்மந்தப்பட்ட மாதிரி ஒரு முன்கூட்டி மாதிரி எதுவும் கிடையாது. 10 சிசிடிவி தான் அதோட மாதட்டும். நம்ம ஒரு கேஸ் சொல்லும் போது ஒரு பார்க்கணும் எத்தனை கேசஸ் இருக்கு. 2013 போட்ட கேஸ் 17 அக்விட்டல் ஆயிடுச்சு.
ஸோ இத்தனை கேஸ் இருக்கு ஒரு ஆர் மேலே, எவ்வளோ நம்ம கண்காணிப்புன்னு தான் பார்க்கணும். மூணாவது, தமிழ்நாடுல இருக்கிற கேசஸ் தான் நம்ம பார்ப்போம், வெளியே போகிறதே பார்க்க மாட்டோம்.
சென்னை கார்பரேஷன் லிமிட்ல வீடு வாங்க MP Developers-க்கு வாங்க, பேசிக்கலாம். 7825806806.